முயல் ஒரு டேஷ் குளிர் இரத்த உயிரிகள், வெப்ப இரத்த உயிரிகள், மேற்கண்ட அனைத்தும். முயல்களில் டேஷ் உண்டு. பால் சுரப்பிகள், வியர்வை சுரப்பிகள், செபேசிய சுரப்பிகள், மேற்கண்ட அனைத்தும். முயல் டேஷ் தன்மை உடையது. மோனோகேமஸ், பாலிகேமஸ், மேற்கண்ட அனைத்தும். முயலின் பேரினம் எது? ஒரிக்டோலோகஸ் கியூனிகுலஸ் லோகோமார்பா யூத்திரியா. முயல் எத்தனை கிலோகிராம் எடை இருக்கும்? 2.5, 4.5, 5, 6 kilograms. உடற்குழியை சுற்றி காணப்படும் குழி விசரல் பெரிடோனியம், பெரைட்டல் பெரிடோனியம், மேற்கண்ட அனைத்தும். முயலின் மேலுதட்டில் காணப்படும் முடிக்கு பெயர் என்ன? விப்ரசி, விஸ்கர்ஸ், மேற்கண்ட அனைத்தும். செபேசிய சுரப்பியின் மாறுபாடு என்னென்ன? மெய்போமியன் கிளாண்ட், பெரிடோனியல் சுரப்பிகள், பால் சுரப்பிகள், மேற்கண்ட அனைத்தும். பெரிடோனியல் சுரப்பிகள் டேஸை சுரக்கிறது. இனிய மணத்தை, நாற்றம், மேற்கண்ட இரண்டும். மெய்போமியன் சுரப்பியின் வேலை என்ன? கார்னியாவை ஈரமாக வைக்க, தோலை ஈரமாக வைக்க, இறகுகளை ஈரமாக வைக்க, மேற்கண்ட அனைத்தும். முயலின் மூச்சு விடுதலுடன் தொடர்புடையது நிக்டேட்டிங் மெம்பரின், உதரவிதானம், ஆம்னியேட்டா, மெமரி சுரப்பி. முயலின் பல்லமைவு என்ன? 2.2/5, 0/5 5, 3/2, 3/3. பாலூட்டிகளின் மூளையின் சிறப்பு பண்புகள் கார்பஸ் கலோசம், கார்போரா குவாட்ரிஜெமினா, மேற்கண்ட அனைத்தும். முயலின் இலியம் நீண்டு காணப்படுவதன் பெயர் உடற்குழி கேவிட்டி, சக்குலண்ட் ரோடன்ஸ், மேற்கண்ட அனைத்தும். முயலின் சீக்கத்தின் அளவு என்ன? 8 centimetre, 7 centimetre, 10 centimetre, 5 centimetre.